நேசியுங்கள். பொதுவாக மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்ரன். யாருடைய ஜாதகத்திலலாம் சுக்ரன் வலுவிழந்த நிலையில், அதாவது நீசம், ராகு கேதுவோட ரொம்ப க்ளோஸாக போய் கன்ஜெக்ட் ஆகி அவர் ஒரு கிரகணமான தன்மையில், அதாவது ரொம்ப இருட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டாரு, சூரியனால் அஸ்தமனப்படுத்தப்பட்டிருக்காரு, அதீதமான பலகீனம் ஆயிட்டாரு ஜாதகத்தில், அவருக்கு எந்த சுபத்தன்மையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ உங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன். உங்கள் மனைவியை நேசியுங்கள், பெண்களை தவறாக பேசுவதை நிறுத்துங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உண்டான இது ஒரு எளிய பரிகாரம். எங்கேயும் நீங்கள் போவேணாம், பெண்களை மதித்து நடந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சுக்கிரன் வந்து பலம் பெறதுக்கு உண்டான அதீத வாய்ப்புகள் பார்க்க முடியுது. மனைவியை நேசியுங்கள், இதுதான் முதல் இது. சுக்கிரனை பலப்படுத்துறதுக்கு முதல் தாரக மந்திரம் மனைவியை நேசிக்கிறது, மனைவிக்காக எல்லாமே செய்கிறது, மனைவிக்கு பூ வாங்கிட்டு போகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறத பண்ணிங்கன்னா நிறையா பேருக்கு மாறுறதை பார்க்க முடியுது. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.